இது உங்கள் Mom's Narration. இப்போ நிறைய பேருக்கு தோட்டக்கலையில் ஆர்வம் வந்திருக்கு. இந்த தோட்டக்கலையை நம்ம செய்வதற்கு முன்பாக நம்ம ஒரு சில காரியங்களை மனதில் வைத்துக்கொள்வது நலம். எப்பொழுதுமே நமக்கு பிரம்மாண்டமாக இருக்கிற மாடி தோட்டங்களை பார்த்து அதே மாதிரி செட் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஆனால் அதற்காகவே ஆரம்பத்தில் நம்ம மெனக்கெட வேண்டியது அவசியமில்லை. இதில் நமக்கு கிடைத்திருக்கிற இடம் எப்படிப்பட்டது, எவ்வளவு இடம் கிடைத்திருக்கிறது, அடுத்தது நம்மளால் எவ்வளவு நேரம் இந்த தோட்டத்திற்காக நம்மளால் செலவு பண்ண முடியும், மூன்றாவது எவ்வளவு பணம் தாராளமாக செலவு பண்ணலான்னு சொல்லி கணக்கு பார்க்கணும். நம்ம பணத்தை அதிகமாக செலவு பண்ணுறது அர்த்தமில்லாதது. என்னோட கணிப்பின்படி குறைந்த செலவில் நமக்கு கிடைக்கிற அவைலபிலிட்டியை வைத்து நம்ம மாடி தோட்டத்தையோ இல்லை தோட்டத்தையோ நம்ம பொருட்களை விளைவிக்கும்போது அதில் கிடைக்கிறது தான் நமக்கு கிடைக்கிற முதல் வெற்றி. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு காய்கறிகள் சுலபமாக விளையும். இப்படி நம்ம ஊரில் சுலபமாக விளையக்கூடிய மஞ்சள், இஞ்சி, கத்திரிக்காய், மிளகாய், தக்காளி போன்ற விதைகளை நம்ம தேர்வு செய்து அதை விதைத்து பயன்பெறலாம். ஈவன் பிரண்டை ஒரு சில இடங்களில் வருது, குளிர் பிரதேசங்களில் வருவதில்லை. அதையும் நம்ம மனதில் வைத்து எதெல்லாம் நம்ம ஏரியாக்களில் ரொம்ப சுலபமாக வளர்க்க முடியுமோ அப்படிப்பட்ட விதைகளை நம்ம வளர்க்கும்போது உண்மையாகவே நம்மளுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸும் வரும், இதை தொடர வேண்டும் என்ற ஆசையும் வரும். இந்த மாதிரி செய்யும்போது வீட்டுக்கு வேண்டிய காய்கறிகளையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் அது நமக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். ஏன்னா விளையாத காய்கறிகளை போட்டு ஃபெயிலியர் ஆவதற்கு பதிலாக நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இதை கொண்டு போவது சிறந்தது. அதே போல் பூச்செடிகளில் கூட பலவிதமான பூச்செடிகள் நம்ம நம்ம ஏரியாவுக்கு எது சியூட்டபிளோ அதை நம்ம வளர்ப்பது சிறந்தது. சில நேரங்களில் நம்ம ஊரில் வளராத ரோஜா செடிகளை கூட வளர்க்கணும்னு சொல்லி மெனக்கெடுறோம். ஆனால் அதில் ஃபெயிலியரே மிஞ்சுகிறது. அதற்கு வண்ணமயமான பலவித பூச்செடிகளை நம்ம எல்லைகளில் வளர்க்கும்போது தோட்டமும் நல்லா கலர்ஃபுல்லாகும், பட்டர்ஃப்ளைஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அது ஒரு சிறந்ததும் ஆகும். அதே போல் வெயில் காலங்களில் திரவ உரங்களையும் மழை காலங்களில் திட உரங்களையும் நம்ம கொடுக்க வேண்டும் என்பதை நம்ம மனதில் கொள்ள வேண்டும். அதற்கேற்றபடி மழைக்கால உரங்களை நம்ம வெயில் காலங்களிலேயே தயார் பண்ணி பொடி வகைகளாக மாற்றி வைத்து கொள்ளலாம். உரங்களை மண்ணில் போடும்போது அந்த உரங்கள் மண்ணில் மக்கி செடிகள் உறிஞ்சக்கூடிய விதத்தில் அது மாறும்போது தான் செடிகள் உறிந்து நமக்கு பலன் தரும். அதற்கு பதிலாக நம்ம அவசரப்படுவது சரியல்ல. அதே போல் தோட்டங்களில் வருகிற பூச்சிகளை எதிர்கொள்வதற்கு நம்ம தயார் நிலையில் இருக்கணும்.
பெஸ்ட் கண்ட்ரோல் எப்படி ரெகுலராக பண்ணலான்னு சொல்லி நமக்கு பிளான் பண்ணி அதற்கேற்றபடி நம்ம பூச்சிகள் இல்லாமல் தோட்டத்தை கவனித்து கொள்ளணும். கொஞ்சம் விட்டால் கூட நமக்கு தெரியும், எல்லாமே ஒன்றுமில்லாமல் அழிந்துவிடும். அடுத்ததாக எந்த செடிகளுக்கு அதிகப்படியான வெயில் தேவை, எந்த செடிகள் நிழலில் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அதை குறித்ததான அறிவும் நமக்கு தேவை. தெரியாட்டினா அதை குறித்து ஒரு ஸ்டடி எடுப்பது நல்லது. காமனாக ஒருத்தர் சொல்வதை நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லதில்லை. நம்மளோட சூழ்நிலைக்கு, நம்மளோட காலநிலைக்கு ஏற்ப இதை நம்ம மாற்றி நம்ம செயல்படணும். அடுத்ததாக சில நேரங்களில் எல்லா பாரத்தையும் நம்மளே சுமந்து கொள்கிறோம். நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருந்தால் இந்த வேலைகளை செய்வதற்கு நம்ம ஊக்குவிக்கலாம். தண்ணி ஊற்றுவது, விதை போடுவது, அந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்களில் நம்ம சிறு குழந்தைகள் ஈடுபடும்போது அவங்களுக்கும் அது ஒரு பெரிய உற்சாகத்தை தரும். நமக்கும் வேலை பளுவிலிருந்து கொஞ்சம் விமோச்சனம் கிடைக்கும். இந்த மாதிரி அடிப்படை காரியங்களை நம்ம மனதில் கொண்டு மாடி தோட்டத்தை நம்ம ஆரம்பித்தோமானால் நம்மளோட maadithottam ஒரு வெற்றிகரமான maadithottamமாக அமையும். அடுத்ததாக நம்ம காய்கறி செடிகளோ பழச்செடிகளோ நம்ம பயிர் செய்யும்போது விதைகளை நம்ம உற்பத்தி பண்ண தெரிந்து உற்பத்தி பண்ணி அதை பாதுகாக்க வேண்டும். அதனால் அடுத்த முறை பயிரிடும்போது அது நமக்கு பயன்படும். நமக்கு இதில் நல்ல கான்ஃபிடென்ஸ் வந்த பிறகு exotic varieties of plants, vegetables, fruits எல்லாம் நம்ம கார்டனில் நம்ம விதைக்கலாம். அதில் அப்போ ஈஸியாக நம்மளால் பலன் பெற முடியும். நன்றி, வணக்கம்.